ஃப்ரெண்ட்ஸ், இந்த அண்ணனை பற்றி ஒரு ஸ்டோரியே இருக்குது. என்னென்னா, இந்த ஊரில் முத முதல்ல கோட் ஷூட் போட்டுக்கிட்டு நல்லா டிப்டாப்பாக அந்த காலத்தில் வருவாருன்ட்டு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. இப்போ வந்து அவர் வந்து ஒரு தனிமையான ஆளாக ஆகிட்டாங்க, மென்டலி டிஸ்டர்ப் ஆகிட்டாங்க. நான் சாப்பிட்ணுன்னா தட்டுலாம் சிந்தாமல் சாப்பிட்ணுன்னா. ஆமாம்,
ஏய், தண்ணி கேட்டாங்க கை கழுவ.
வரைக்கும் நீ மாட்டு சிக்கன் வெட்டிக்கினே இருந்தால் அப்புறம் என்ன ஆகுமா?
இவ்வளோ இவ்வளோ தூரம் நான் சாப்பிட்றதா?
இவ்வளோ தூரம் சாப்பிட மாட்டியா? முந்தா நாள் மட்டும் நல்லா இருக்குதுன்ட்டு போட்டு பைஸ் நாக்கி நீ அப்புறம் அதை சாப்பிட்டு இது சாப்பிட மாட்டியா?
சாப்பிடுவேன். இல்லை இல்லை, சாப்பிட்ருவோம் தான். ஏன்னா அவ்வளோ பசி.
பட்டு நீ காசு வாங்கு பட்டு
சரி,
வாங்க. பாரு, சிக்கன் தான் முக்கியம். சிக்கன் அங்கே தான் இருக்கு. இப்போ உனக்கு தான் போட போகிற போ.
சிக்கன் எங்கே வருது? எலும்பு துண்டு தான் இருக்குது.
45 ரூபா வாங்கி, 40 ரூபா வாங்கிக்க. ஃப்ரெண்ட்ஸ், பட்டு பாவம் எனக்கு வந்து செம்மையாக ஹெல்ப் பண்ணாங்க.
சண்டே சண்டே நான் தான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன் உனக்கு.
சரி விடு, உனக்கு வந்து சிக்கன் ரைஸ் போட்டு தரேன்ல, கூல்.
அப்புறம் வீட்டில் போயிட்டு தோசை ஊற்றணும் நின்று, அதனால எப்படியும் உனக்கு ஊற்றணும்ல.
ஆமாம், எனக்கு ஊற்றணும்.
ஒரு ஆளுக்குன்னா ஈஸியாக ஊற்றி முடிச்சிடலாம்.
ஆ
நான் அதனால இங்கேயே சாப்பிட்டுறேன்.
சரி சாப்பிட. ஓ,
நீ போப்பட்டு பசிக்குது. என்ன மாஸ்டர் ஃபுல் பாயில் பண்ணுறீங்க? ஆஃப் பாயில் தானே பண்ணுவீங்க வெஜிடபிள்ஸ்லாம்.
நான் போடுற வரைக்கும் நீ மாட்டு சிக்கன் வெட்டிக்கினே இருந்தால் அப்புறம் என்ன ஆகுமா?
இவ்வளோ இவ்வளோ தூரம் நான் சாப்பிட்றதா?
இவ்வளோ தூரம் சாப்பிட மாட்டியா? முந்தா நாள் மட்டும் நல்லா இருக்குதுன்ட்டு போட்டு பைஸ் நாக்கி நீ அப்புறம் அதை சாப்பிட்டு இது சாப்பிட மாட்டியா?
சாப்பிடுவேன். இல்லை இல்லை, சாப்பிட்ருவோம் தான். ஏன்னா அவ்வளோ பசி.
அப்புறம் என்ன, சாப்பிடு. ஓகேவா?
ம்
ஃப்ரெண்ட்ஸ், ரைஸு நம்ம கடையில் தரமாக இருக்கும்.
ம்
என்ன பட்டு?
100-200% சூப்பராக இருக்கும்.
அதான் நான் சொல்லிட்டு இருந்தேன், பட்டுக்கு ரைஸே பிடிக்காது.
ம்
நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரைஸ்னால் வந்து உசுறு.
ம்
அண்ணா பரோட்டா தோசை இருக்குண்ணா. கஸ்டமர் வந்திருக்காங்க. ஆம்லெட் முட்டை காலி ஆயிடுச்சுண்ணா.
மாஸ்டர் ரொம்ப ஸ்லோவாக இருக்கார்.
முட்டை முடிச்சு
முட்டை காலி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
முட்டை காலி ஆயிடுச்சு.
பக்கத்து கடை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அதனால முட்டை வாங்க முடியாது. கடைசியாக இருந்த ஒரு முட்டையே
முட்டை காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கஸ்டமர் வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
நீ என்ன பண்ணியிருக்கணும், ரெடியாக வாங்கி வச்சு உள்ளே ஏதாவது இருக்கான்னு பாரு முட்டை.
இல்லை இல்லை இல்லை, முட்டை இல்லை, முட்டை இல்லை. பட்டு இதை காட்டு பட்டு.
தேலை போடுவா, டபரால போட்டா
என் தலையில போடு.
தேலை போடணும்.
தட்டில் தான் போடணும், எதில் போடுன்றா? தட்டில் நல்லா இலை இருந்தால் போடு நல்லா.
இலைக்கு நான் எங்க போறது?
ஏமல என்ன இங்க வா, சாப்பிடு ஓடியா
சாப்பிட்டு சாப்பிடு.
வா, வந்து உக்காரு.
ஏழுமலைண்ணா வா வா சாப்பிடு வா.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடையிலேருந்து இவங்களுக்கு அப்பப்போ நைட்டு
அவங்க வரும்போது இல்லாம இல்லைன்னு சொல்லாம கொடுத்துடு.
இல்லைன்னு சொல்லாமல் கொடுத்துருவோம் நாங்கள். எதுவாக இருந்தாலும் பரோட்டாவா ரைஸா நூடுல்ஸ் எதுவாக இருந்தாலும்.
ஆமா, எதுவாக இருந்தாலும் அந்த அண்ணனுக்கு கொடுத்துடுவோம். ஏழுமலைண்ணா இங்க வாண்ணா. இப்போ வருவாங்க பாருங்க அந்த அண்ணன். எங்க?
வராரு வராரு.
அதான் வராரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த அண்ணன் வராங்க பாருங்க. அண்ணா இங்க வா, உட்காரு வா, உட்காரு உட்கார். அண்ணா பரோட்டா இருக்கு, தோசை இருக்கு. ஆமா
நல்லா புரிஞ்சுக்க.
உட்காரு வர, உட்காரு வர.
உனக்கு என்ன வேணும்?
உங்களுக்கு என்ன வேணும்?
உங்களுக்கு வச்சிருக்கியா?
வருஷம் வைப்பியாவா?
பால் என்ன?
பரோட்டா எடுத்துன்னு வரட்டா? ம். கை கழுவிக்கிறீங்களா? ம், இந்த தண்ணி எடுத்துன்னு வரேன். பட்டு உனக்கா சாப்பிட்றதுக்கு?
எனக்கு இல்லை, ஏழுமலை அண்ணனுக்கு.
சரி.
அவங்க வந்து ரைஸ் வேணாம் பரோட்டா வேணும்னு கேட்டால் பரோட்டா தான் வேணும்னுவாங்க.
ம்
அண்ணனுக்கு வந்து ஒரு பரோட்டா, ரெண்டு பரோட்டா, அப்புறம் வந்து ஒரு தோசை வச்சிடலாம்.
ம்.
ஓகேவா?
தோசை ஓகேவான்னு கேளு, கேட்டுட்டு வை.
இல்லை சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அந்த அண்ணனுக்கு வந்து ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு விளாகில் ஒரு வீடியோவில் காமிச்சிருப்போம். இது வரைக்குமே சரிதான். அந்த அண்ணன் வந்து ஏதாவது இங்கே வந்து உக்காந்தாலே அந்த அண்ணனுக்கு கொடுத்துடுவோம். இருந்தால் தான் ஒரு ஒரு நாள் வருவார், ஒரு ஒரு நாள் வரமாட்டார்.
ம்.
நானும் அப்போ எதிர்பார்ப்பேன், இன்னும் ஏழுமலை அண்ணனை காணோம் அப்படின்னு எதிர்பார்ப்பேன். போயிடுவார். அவர் வந்து என்ன சொல்கிறதுன்னா ஒரு தனிமையாகவே இருப்பார், யாருக்கிட்டையும் பேச மாட்டார்.
மென்டலி டிஸ்டர்பாக இருக்காங்க, அவ்வளோதான்.
ஆமாம். ஆனால் வந்து 3 வேளையும் சாப்பாடு யாராவது கொடுத்துடுவாங்க நம்ம ஊரில்.
ம்.
ஒரு வேளை நான்
சரி, சால்னா ஊற்று. சாம்பார் வேணுமா சால்னா வேணுமா?
கடை போட்டிருக்கும்போது நான் கொடுப்பேன்.
ம்.
அவர் இங்கே இருந்தாக்கா கொடுத்துடுவேன். சரி சால்னா போட்டுறேன்.
சாம்பாரா சால்னாவா?
சால்னா
ஃப்ரெண்ட்ஸ், பட்டு வைக்கிற சால்னா பேஷ் பேஷாக இருக்கும்,
நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
செமையாக இருக்கும்.
நான் சாப்பிட்ணுண்ணா தட்டுலாம் சிந்தாமல் சாப்பிட்ணுன்னா. ஆமாம்,
ஏய், தண்ணி கேட்டாங்க கை கழுவ.
தோசை சாம்பார் இருக்கு.
தோசை
ஏய், தண்ணி கேட்டாங்க கை கழுவ.
தண்ணி அவர் அப்படியே சாப்பிட்டாரு. என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. என்ன நல்லா இருக்கா? என்ன சாப்பிட்றா? அவர் எது நம்ம ஒன்று சொன்னால் அவர் மாட்டு ஒன்று பேசுவார். என்ன சொல்கிற?
ஏன் முள்காட்டில் தள்ளி செய்ய
சாப்பிடு சாப்பிடு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த அண்ணனை பற்றி ஒரு ஸ்டோரியே இருக்குது.
அவங்க
என்னென்னா, இந்த ஊரில் முத முதல்ல கோட் ஷூட் போட்டுக்கிட்டு நல்லா டிப்டாப்பாக அந்த காலத்தில் வருவாருன்ட்டு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. இப்போ வந்து அவர் வந்து ஒரு தனிமையான ஆளாக ஆகிட்டாங்க, மென்டலி டிஸ்டர்ப் ஆகிட்டாங்க. அது என்ன முக்குறா? ஆ
இவ்வளோ தூரம் இருக்கே, எப்படி சாப்பிட்றதுன்னு யோசிக்கிறேன்.
வாயாலதா நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
எப்படி?
காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கு. எனக்கு எப்பவுமே காரம் வந்து தூக்கலாக இருக்கும். அப்படியே ஆ ஆ ஊ ஊ அப்படி சொல்லிட்டே சாப்பிடணும்.
ம்
அப்படியே மூக்குல இருந்து அப்படியே ஊற்றணும்.
மூக்கில் ஊற்றணுமா? ஒரு குத்து குத்துறேன்.
வேர்வை வேர்வை அந்த அளவுக்கு காரமாக சாப்பிட்டாதான் எனக்கு பிடிக்கும்.
ம்
பட் சூப்பராக இருக்கு.
என்ன பாட்டு சலிச்சிங்கன்னு சொல்கிற? ம்
என்ன பட்டு என்னன்னே தெரியல, பசி நல்லா எடுக்குது. ஆனால் நீ தட்டு நிறைய கோபுரமாக போட்டுன்னு வந்துட்டியா, எனக்கு அதே சாப்பிட்ட மாதிரி ஃபுல்லாக ஆன மாதிரி இருக்கு ஃபீலிங். நான் எப்பவுமே கொஞ்சம் கொஞ்சமாக தானே சாப்பிடுவேன், நீ என்ன மொத்தமாக போட்டுன்னு வந்துட்ட எனக்கு பிளேட்ல.
சாப்பிடு பாட்டு, அதெல்லாம் சாப்பிட்ருவேன்.
என்ன ஈட்டிங் சேலஞ்சா இங்கே நடக்குது? இது கொஞ்சம் நான் சாப்பிடுவேன், அப்புறம் பட்டு சாப்பிடுவாங்க, ஓகேவா?
சாப்பிடு சாப்பிடு. சரி ஓகே.
நீ சாப்பிட்டு அப்புறம் ஒரு பரோட்டா இருந்தா வை, எனக்கு மிச்சம்.
ம் இது முதல் சாப்பிடு நீ.
ஃப்ரெண்ட்ஸ், சண்டேலாம் வந்து நான் பட்டு கூட எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறேன் தெரியுமா?
ம் கஷ்டமாக தான் இருக்கும்.
தம்பியை விட்டுட்டு வந்து தம்பி
என் பட்டு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவா. ஆனால் என்னால் முடியவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு முதுகுலாம் வலிக்குது எனக்கு ரொம்ப.
வீட்டுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, நான் வந்துடுவேன். அம்மாவால் முடியவே முடியாதா, இதை பண்ணணும் அதை பண்ணணும், எழுந்து அதை கட்டணும், பார்சல் போட்டு கொடுக்கணும், காசு வாங்கணும், சால்னா கட்டணும், அம்மாவால் முடியவே முடியாது. சரின்ட்டு அம்மாவை தம்பி நீங்கள் பார்த்துக்கோங்க நான் போகிறேன்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட தம்பியை கொடுத்துட்டு நான் கிளம்பி வந்துடுவோம். ஒரு 7 மணிக்கெலாம் வந்துட்டு 11 மணிக்கு தான் வீட்டுக்கு போவோம். எப்பயுமே நார்மல் டேஸ்லலாம் 12 ஆகிடும். சண்டே மட்டும் ஒரு 10 o'clock 10:30 11 o'clock கடையை க்ளோஸ் பண்ணிட்டு நாங்கள் வீட்டுக்கு போயிடுவோம். இப்போ டைம் என்ன பட்ட?
மணி 10:45 ஆகுது.
10:45 ஆகுது. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் கிளம்பிடலாம்ல?
ம் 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 கிளம்பிடலாம் கிளம்பிடலாம்.
நாங்கள் வந்து எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணாலும் எடுத்து வைக்கணும். வெளியிலேருந்து பொருளை எடுத்து, டேபிளாக இருக்கட்டும், பேனராக இருக்கட்டும், அடுப்பு, பரோட்டா கல் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு வந்து உள்ளே வைக்கணும்.
அதுதான் பெரிய வேலையே. உள்ள.
ஸோ அதுதான் எங்களுக்கு டைம் ஆகும்.
ம் ம்
மற்றபடி ஃபினிஷ் ஆகிடும், காலி ஆகிடும். ஆனால் பொருளை எடுத்து எடுத்து வைக்கணும்னா பட்டுக்கு ரொம்ப கஷ்டம். அது சீக்கிரமாக அதுக்கு ஒரு வழி பண்ணணும் பட்டு நம்ம.
ஆமாம்.
ஓகேவா?
ஓகே.
சரி, ஆறி போகுது, நான் சாப்பிட்றேன் பட்டு.
சாப்பிடு சாப்பிடு.
பேசினே இருந்தா நான் சாப்பிட மாட்டேன். சாப்பிடக்குள்ள நான் பேச மாட்டேன்.
சரி ஓகே.
உனக்கு வைக்கணும்லாம் நான் வைக்கல, என்னால் சாப்பிட முடியல. அப்படியே நெஞ்சு வரைக்கும் நான் சாப்பிட்டேன்னு உனக்கெல்லாம் நான் வச்சிட்டேன். நீ சாப்பிட்டா சாப்பிடு, ஏதாவது பண்ணு.
பட்டு சாப்பிட்ட அளவுக்கு சாப்பிட்டு ஒரே இடத்துல உட்காந்து எழுந்திருக்க கூட முடியல. இங்கே பாருங்க, கீழே கை கழுவிட்டாங்க.
நான் எடுத்துகிட்டு போயிட்டு நான் வாஷ் பண்ண போகிறேன். உனக்கு என்ன பிரச்சனை?
இல்லை இல்லை, பட்டும் வந்து ரொம்ப டயர்டாக தான் இருக்கிறாங்க எனக்கு தெரியுது.
ஏய், நான் காலையிலேருந்து வீட்டில் எவ்வளோ துணி தெரியுமா துவைச்சேன், எவ்வளோ துணி துவைச்சேன், நான் சாப்பாடு செஞ்சேன்.
ம்
நீ இங்கே கடையில் வேலை செய்கிறேன்னா நான் வீட்டில் எவ்வளோ வேலை செய்கிறேன்.
ம்
அப்புறம் நான் காலையிலேருந்து உக்காஞ்சேன் 5 நிமிஷம் அப்படியே வேலை செஞ்சிட்டே தான் இருக்கேன். இங்கே வந்து உனக்கும் வேலை செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கேன்.
சரி சரி, வீட்டுக்கு போயிட்டு படுங்க.
நான் நடந்து போகிறேன், நீங்கள் வாங்க போறீமா?
சரி போறியா?
போதான் போகிறேன்.
போ. ம்
தூக்கம் கண்ணு கட்டுது எனக்கு அப்படியே.
சரி போ, நான் எடுத்து வச்சுட்டு வரேன்.
ஆ, உனக்கு வீட்டை போய் தோசை ஊற்றணுமா இல்லை போதுமா?
நான் எடுத்து வச்சுட்டு வரேன். என்ன
பத்தாது உனக்கு. நான் போய் ஒரு 3 தோசை ஊற்றுட்டா? ஆ, 3 தோசையா 4 தோசையா? சாம்பார் இருக்கு, தோசைக்கு வச்சல்ல சாம்பார், அது இருக்கா காலி ஆயிடுச்சா?
ஐயா அங்கே தோசை இருக்குதா? ஆ,
ஏய், சாம்பார் இருக்கா தோசைக்கு?
ஒரு தோசை இருக்குதா பட்டு, அது சாப்பிட்டு முடிச்சுக்கிற போதும் எனக்கு.
அப்போ எனக்கு ஊது வேலை இல்லைல்ல.
ஆமாம் ஆமாம், ஊற்ற வேணாம். ஆ, அதான் இன்னொன்று இருக்குதுல்ல, நீ தானே இருக்குன்னு சொன்ன.
சரி, மாவு இருந்தால் ஒன்றே ஒன்று ஊத்துற அண்ணனுக்கு. ஆ, ஒன்று போதுமா?
சரி வேணாம் விடு, நான் பரோட்டா சாப்பிட்டுக்கிறேன் விடு.
ஐ, மாவு இருக்கா? அப்புறம் என்ன, நான் போய் உனக்காக ஊற்றி எடுத்துன்னு வரேன்.
வேணாம் பட்டு, வேணாம் வேணாம்.
ஐயே,
போ, ஒரு பரோட்டா சாப்பிட்டு முடிச்சுக்கிறேன்.
வேணாம் பட்ட பரோட்டா தான் சாப்பிட்ட மாதிரி இருக்காது. எனக்கு வந்து வேலை வைக்கக்கூடாதுன்னு பட்டுவே இங்கேயே சாப்பிட்றாங்க.
அப்புறம் என்ன பண்ணுறது பட்டு?
Thank you. ஏய், நிறைய ஊற்றி சாப்பிட்டேன். நான் என்ன தெரியுமா பண்ணிட்டேன், எங்கே பத்துமோ பத்தாதோ சொல்லிட்டு கஸ்டமருக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சுருக்கி சுருக்கி கட்டிட்டேன் சால்னாவை.
ம் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் வீட்டுக்கு போனால் பட்டு இப்போ தூக்கம் கண்ணை கட்டுது எனக்கு. போயிட்டு தோசை ஊற்றி வைக்கணும்.
ம், ஆமாம்,
அதனால் பரவாயில்ல, இருக்கிறத சாப்பிட்டு நம்மளும் வந்து சாப்பாடை முடிச்சுக்கலாம் நைட்டில் அப்படின்ட்டு.
அதான் பட்டு எனக்கு வேலை வைக்கக்கூடாதுன்னு இங்கே சாப்பிட்றாங்க. ஆனால் எனக்கு பெண்டு கிழிய வேலை மட்டும் பண்ணுற.
<laughs> சரி சரி போ, பரவாயில்ல, போயிட்டு அப்படியே படுத்து. சரியா ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நானும் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டேன். பட்டும் வந்து ரைஸ் சாப்பிட்டாங்க. இந்த விலாக் வந்து கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா நாங்கள் எங்களுடைய கடையிலேருந்து தான் பண்ணுறோம். எங்கள் கடையோட வேலை.
இல்லை, கடை vlog நிறைய பேர் கேட்குறாங்க, ஹோட்டல் கடையிலேருந்து vlog போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
பட் எங்களால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக எப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செஞ்சு போடணும். பட்டு நீ ஓகேவா?
சரி சரி
செஞ்சு போடு சூப்பராக, ஏதாவது ரெசிபி மாதிரி ஏதாவது ஓகேவா? சரி, முடிச்சுக்கலாமா?
முடிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து like and share பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு
like and share பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள் முக்கியமாக.
<laughs> கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா?
ம், bye bye.
Bye bye.
Vatsan வர தூங்கிட்டான்ல பாவம், அவன் கூட வர விளையாடணும் போயிட்டு. நான் எழுப்பி விட்ருவோம் போனதும்.